ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் உலகை துன்புறுத்தினான். தேவர்கள் அவனை வெல்ல முடியாமல் சிவபெருமானிடம் சென்றார்கள். சிவபெருமான் ஒரு ஜோதியை உருவாக்கினார். அந்த ஜோதி ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்ட ஆறு குழந்தைகளாக ஆனது. பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைகளை ஒன்றாக இணைத்தார். இவ்வாறு சுவாமி முருகன் பிறந்தார். அவருக்கு ஆறு முகம் இருந்ததால் ஆறுமுகன் என்று அழைக்கப்படுகிறார். சுவாமி முருகனுக்கு வேல் என்ற தெய்வீக ஆயுதம் கொடுக்கப்பட்டது. வேல் என்பது ஞானத்துக்கும் சக்திக்கும் அடையாளம். முருகன் மிகவும் அழகு, தைரியம் மற்றும் புத்திசாலித்தனம் கொண்டவர். அவர் மயில் மீது ஏறி சூரனை எதிர்த்து போரிட்டார். அந்த போரை சூரசம்ஹாரம் என்று அழைக்கிறோம். சூரபத்மனை ஆறு நாட்கள் போரிட்டு இறுதியில் சுவாமி முருகன் வென்றார். சூரன் மன்னிப்பு கேட்டதும் முருகன் அவனை மயிலும் சேவலாக மாற்றினார். அதனால் மயில் வாகனமாகவும் சேவல் கொடியாகவும் இருக்கின்றன. முருகன் அனைவருக்கும் அருள் செய்யும் கடவுள். குழந்தைகள் அவரை முருகா, குமரன், வேலவா என்று அழைப்பார்கள். அவர் தமிழுக்கு மிக அருள் தரும் கடவுள், நம் தமிழ் கடவுள். முருகன் பிறந்த இடம் இமயமலையில் உள்ள சரவணப்பொய்கை. அவர் துன்பங்களை அகற்றும் தெய்வம். ஓம் சரவணபவா, ஓம் சரவணபவா.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.